ஈரோட்லேயும் அந்த மாதிரி கொடுமணலில் பார்க்கலாம். கொடுமணலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னிமலை இருக்குது, சிவன் மலை இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போது கொடுமணலில் வந்து வாழ்விட பகுதியிலேருந்து நீங்கள் புதைவிட பகுதி, மனித அந்த இறந்தவங்களை புதைச்ச பகுதி, அந்த பகுதியில் போய் பார்த்தீங்கன்னா செம்மண் பகுதி தான் அதிகமான பகுதி வந்து பார்த்தீங்கன்னா செம்மண். அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த லேட்ரைட் அந்த சொல்லக்கூடிய செம்மண் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு கட்டிகள் வந்து நிறையா இருக்குது. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மயிலாடும்பாறையிலும் பார்த்தீங்கன்னா மலை மலை இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய மலைப்பகுதிகள் இருக்குது. மலையை ஒட்டியே வந்து அவங்களுக்கு வந்து அந்த செம்மண் இடங்கள் இருக்குது. அந்த செம்மண் இடத்துல தான் அந்த இரும்பு கட்டிகள் இருக்குது. அந்த இரும்பு கட்டிகளை வந்து அவங்க உடச்சி தான் வந்து பார்த்திங்கன்னா உடச்சி தான் வந்து அவங்க வந்து அந்த களிமண்ணால் ஆன அடுப்புகளை வந்து செஞ்சுருக்காங்க. ஒரு மீட்டர் அளவுக்கு ஒரு மூணு அடி மூணு அடி நாலு அடி உயரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அந்த களிமண்ணால் ஆன அடுப்புகள்லாம் செஞ்சு அதுக்கு வந்து அவங்க வந்து அதில் தான் வந்து இப்போ கொடுமணலில் பார்த்திங்கன்னா நான் அந்த இரும்பு கட்டிகளை வந்து உடச்சி தூளாக்கி இரும்பு கட்டிகளும் அந்த பக்கத்துலேயே இருக்கும். நம்ம அந்த களிமண் அடுப்பு சொல்கிறோம்ல, அடுப்பு உருக்கு, அந்த இரும்பு உருக்குன பகு.
உருக்குற இடம்.